அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று ஆடி மாத நமஸ்காரங்கள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நன்னாளில் சக்தி பீடம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சக்தி பீடம் என்பதற்கு சக்தியின் அமர்விடம் என்று பொருளாகும். தேவி பாகவதம் என்ற நூல் அன்னைக்கு 108 சக்தி பீடங்கள் உள்ளதாகவும் அதில் 64 சக்தி பீடங்கள் முக்கியமானவை என்றும் கூறுகிறது. ஆனால் தந்திர சூடாமணியில் 51 சக்தி பீடங்கள் என்று உள்ளது. இந்நூலை பின்பற்றியே பெரும்பாலான சக்தி பீடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. 51 சக்தி பீடங்கள் அக்ஷர சக்தி பீடங்கள் என்றும், 18 சக்தி பீடங்கள் மகாசக்தி பீடங்கள் என்றும், 4 சக்தி பீடங்கள் ஆதிசக்தி பீடங்கள் என்றும் அறியப்படுகின்றன. சக்தி பீடங்கள் அனைத்தையும் தரிசிக்க முடியாவிட்டாலும் ஆதிசக்தி பீடங்கள் நான்கையாவது தரிசிக்க வேண்டும் என்பது நியதியாகும். அந்த 4 ஆதிசக்தி பீடங்கள் எங்கெங்கே இருக்கு அப்படின்னா, அஸ்ஸாம் கவுஹாத்தியில் உள்ள காமாக்கியா கோவில், கல்கத்தாவின் காளிகாட் காளி கோவில், ஒடிசாவின் பெராம்பூரில் உள்ள தாரதாரிணி சக்தி பீட கோவில், ஒடிசாவின் பூரி ஜெகநாதர் கோவில் வளாகத்தில் உள்ள விமலாதேவி சன்னதி ஆகிய நான்கும் ஆதிசக்தி பீடங்களாகும். எந்த சக்தி பீடத்திற்கு சென்றாலும் அங்குள்ள பைரவரையும் வணங்க வேண்டும் என்பதும் ஒரு நியதியாகும். ஆதிசக்தியின் ரூபமான சதி தேவியின், அதாவது தாக்ஷாயணியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்களில் எழுப்பப்பட்ட கோவில்களே சக்தி பீடமாகும் என்று கூறுகிறது. சரி, இந்த சக்தி பீடம் அமைந்ததற்கான மூல காரணம் என்ன, மூல வரலாறு என்ன பார்க்கலாமா? பிரம்மாவின் புத்திரனான தக்ஷன் 1000 ஆண்டுகள் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பிரஜாபதி பட்டத்துடன் ஈரேழு உலகங்களை ஆளும் வல்லமையையும் வரமாக பெற்றான். மேலும் உலகத்திற்கே தாயான அம்பிகையே தன் புதல்வியாக அடையும் வரத்தையும் வேண்டி பெற்றான். தன்னுடைய வரத்தின் பயனால் எண்ணற்ற ஆண்டுகள் அனைத்து உலகங்களையும் ஆட்சி செலுத்திய மமதையால் அகங்காரம் மேலிட தானே ஈஸ்வரன் என்ற தட்சன் எண்ணத் துவங்கினான். தர்ம நெறிகளில் இருந்து முற்றிலும் விலகி செயல்படவும் துவங்கினான். வரமளித்த இறைவனிடமே குரோதம் கொண்டு சிவபெருமானை அவமதிக்கும் பொருட்டு ஒரு யாகமும் தொடங்கினான். ஹரித்வாரில் அமைந்துள்ள கனகல் என்னும் தலத்தில் யாகம் தொடங்கப்பட்டது. தனது தந்தையான தட்சனுக்கு அறிவு புகட்ட எண்ணிய தாக்ஷாயணி யாகசாலையில் தோன்றிய அறிவுரை கூறினாள். தட்சனோ தன் மகளின் அவமதித்ததோடு ஈசனையும் நிந்தித்து பேசினான். சிவநிந்தனை பெருக்காத அன்னை அந்த யாகம் அழியுமாறு சபித்துவிட்டு தட்சன் தந்த உடல் தனக்கு வேண்டாம் என தட்சன் நடத்திய யாகத்தின் தீயில் குதித்து யாகத்தை நிறுத்தி தன் உயிரையும் விட்டார். சிவனால் படைக்கப்பட்ட வீரபத்திரர் அந்த யாகத்தை அழித்தார். மனைவி இறந்த வருத்தத்தில் சிவன் தன் மனைவி தாக்ஷாயணியின் இறந்த உடலை சுமந்தபடி ஊழிதாண்டவம் ஆடினார்.
சிவனின் நாட்டத்தை நிறுத்த விஷ்ணு தன் சக்கராயுதத்தால் தாக்ஷாயணியின் உடலை 51 துண்டுகளாக வெட்டி வீழ்த்தினார். பிறகு சிவன் தன் ஆட்டத்தை நிறுத்தினார். சிதறிய தாக்ஷாயணியின் உடல் பகுதிகள் விழுந்த 51 இடங்கள் சக்தி பீடங்களாக உருவாகின. இது மட்டும் இல்ல, இந்த 51 சக்தி பீடமும் எப்படி அக்ஷர சக்தி பீடங்கள் என்று உருமாறியது பார்க்கலாமா? சனத்குமாரர்கள் 8 பேர் சதாசிவனை நோக்கி தவம் செய்தனர். அவர்களுடைய தவத்தால் மகிழ்ந்த சிவன் ரிஷபாரூடராக தோன்றினார். ஆனாலும் ஆழ்ந்த தியானத்திலிருந்த சனத்குமாரர்கள் கண் விழித்து பார்க்கவில்லை. அவர்களை எழுப்ப சிவன் தன் கையில் உள்ள உடுக்கையை வேகமாக அடித்தார். உடுக்கையின் சத்தத்தில் சனத்குமாரர்கள் கண் விழித்து சிவனடி பணிந்தனர். இதனை சிவமகா புராணம் சொல்கிறது. இந்த உடுக்கையிலிருந்து டம் டம் என்று எழுந்த நாதமே 51 அச்சர எழுத்துகளாயின. இவை 51 இடங்களில் எரி நட்சத்திரம் போல தெரித்து விழுந்தன. 51 அச்சர எழுத்துக்கள் விழுந்த இடங்களிலே தேவியின் உடல் பகுதிகளும் விழுந்தன. ஆகவே இவற்றிற்கு 51 அச்சர சக்தி பீடங்கள் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த அச்சர சக்தி பீடங்கள் பற்றிய விரிவான தகவல்களை மேரு தந்திரம் என்னும் நூல் கூறுகிறது. நித்யோற்சவம், வாமகேஸ்வர தந்திரம் போன்ற நூல்களும் சக்தி பீடங்களை பற்றி கூறுகின்றன. தேவி பாகவதம், கந்த புராணம், பத்ம புராணம் ஆகிய நூல்களில் அம்பாளுக்கு 70 முதல் 108 வரை சக்தி பீடங்கள் இருப்பதாக தெரிவிக்கிறது. வேதவியாசரின் தேவி பாகவதம் 108 சக்தி பீடங்களை பற்றி கூறுகிறது. காளிகா புராணம் 4 ஆதிசக்தி பீடங்கள் இருப்பதாக கூறுகிறது. ஆதி சங்கராச்சாரியாரின் அஷ்டதச சக்தி பீட ஸ்தோத்திரம் 18 மகா சக்தி பீடங்களை பற்றி கூறுகிறது. தந்திர சூடாமணி என்ற நூல் 51 அட்சர சக்தி பீடங்களை பற்றி கூறுகிறது. 52 என்று கூறுபவர்களும் உண்டு. லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்திலும் பீடங்களும் அங்க தேவதைகளும் என்ற பகுதியில் சக்தி பீடங்களை பற்றிய குறிப்பு உள்ளது. மார்க்கண்டிய புராணமும் திருவிளையாடல் புராணமும் 64 சக்தி பீடங்கள் இருப்பதாக தெரிவிக்கின்றன. இந்த 64 பீடங்களும் தேவி பாகவத்திலும் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட இந்த தேவி சக்தி பீடங்களை பற்றிய விரிவான ஒவ்வொரு நாளும் நாம் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.